மதுபான ஊழலில் திமுக மீது ஏன் மத்திய அரசை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதற்கு முன்னாள் அமைச்சர் அதிமுக செய்தி தொடர்பாளர் பொன்னையன் பகீர் குற்றச்சாட்டு. ஊடகத்தையும் பத்திரிகை டெல்லியில் 15 ஆண்டுகளாக லஞ்ச பணம் பெற்றுக்கொண்டு திமுகவுக்கு துணை போவதாக அவர்கள் செய்திகளை மட்டும் வெளியிடுகிறார்கள் என சாடினார். திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் பேரூர் கழகம் சார்பில் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் மற்றும் திமுக ஆட்சியில் நடைபெறும் ஸ்டாலின் மாடல் அரசின் வெற்றி விளம்பர பட்ஜெட் என்ற தலைப்பில் மீஞ்சூர் பேரூராட்சியில் என பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக செய்தி தொடர்பாளர் பொன்னையன் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் அவலங்களை எடுத்துரைத்தார். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக கழக செய்தி தொடர்பாளர் பொன்னையன் வீடு வீடாக சென்று தாய்மார்களுடன் திண்ணையில் அமர்ந்து கழக ஆட்சியில் நடைபெற்ற வளர்ச்சி திட்டங்களும் மற்றும் தற்போது இந்த ஆட்சியில் நடைபெறும் அவல நிலையை பொதுமக்கள் மத்தியில் எடுத்து கூறி பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டெல்லியில் இபிஎஸ் அவர்கள் சந்தித்தது மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி வழங்காமல் வஞ்சிக்கின்றது, அதனை உடனடியாக வழங்குமாறு அமித்ஷாவிடம் கேட்டுள்ளார். நதிநீர் திட்டங்களை வஞ்சிக்கிறது, மொழி பிரச்சினைக்கு துரோகம் விளைவிக்கிறது, மத்திய அரசு மும்மொழி திட்டத்தை இந்தியை திணிப்பதற்காக மும்மொழி திட்டத்தை வகுக்கிறது, திட்டங்களுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படாமல் திட்டங்கள் அனைத்தும் முடங்கி கிடக்கின்றன. ஈழத்தில் தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் கொன்று குவித்தார்கள். அதில் 49 பெண்கள் கற்பழிக்கப்பட்டு குவிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மறுவாழ்வு இல்லை, உலகெங்கும் சிதறி கழிக்கிறார்கள். ஈழத்தமிழர்கள் அவர்களுக்கு மத்திய அரசு எந்த உதவியும் செய்யாமல் வஞ்சிக்கிறது. திமுக மத்திய அரசு தமிழக அரசை வஞ்சிக்கிறது. திமுக இதனை தட்டி கேட்காமல் அவர்களிடம் மறைமுகமாக கவலைப்படவில்லை. மத்தியில் 48 எம்பி வாழ்த்துக்கள் திமுக டெல்லியை மிரட்டி பார்க்காமல் அவர்களிடம் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அவர்கள் மிகுந்த உள் உழைப்பதற்காக மத்திய அரசை கொஞ்சுகிறது. டெல்லியில் ஆளும் பாஜக அரசு மறைமுகமாக கள்ள தொடர்பு திமுகவிடம் வைத்துக் கொண்டுள்ளது. அனைத்து ஊடகங்களும் திமுக கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதால் அவர்களுடைய செய்தியை மட்டும் ஒலிபரப்பு செய்கிறார்கள். டெல்லியில் 15 ஆண்டுகளாக ஊடகங்கள் எல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடித்து ஊடகங்கள் எல்லாம் லஞ்ச பணத்தை வைத்து திமுக கருத்துக்களில் வைத்துள்ளனர். அவர்கள் செய்தியை மட்டும் வெளியிடுகிறார்கள். மதுபான ஊழலில் 150 கோடி ஊழல் செய்ததற்காக சிறையில் அடைத்தார். 1000 கோடிக்கு மேல் கொள்ளையடித்து உள்ளார்கள். அவர்கள் ஏன் திமுக மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்? காரணம், மத்தியிலும் பிஜேபி அரசு தொடங்கும் பிஜேபி அரசாக உள்ளது. ஆந்திர மாநிலம் சந்திரபாபு நாயுடு இவர் போன்ற கூட்டணி கட்சிகள் பேக்கடித்து விட்டார். மோடியினுடைய அரசாங்கம் கவிழ்ந்துவிடும். மோடி அவர்கள் திமுகவுடன் கள்ள தொடர்பு வைத்திருப்பதா? இதனால் தான் திமுக மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு என தெரிவித்தனர்.